விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் thirumavalavan அதிரடி கைது, உடனே தடுத்து நிறுத்திய Stalin, சற்று முன் பரபரப்பு. அதாவது மயிலாடுதுறையில் மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிராக ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த காவல்துறையில் அனுமதி பெறப்பட்டது. அதேபோல் தொடர்ந்து மயிலாடுதுறை ரயிலடி பகுதியில் இருந்து விசிக தலைவர் தொல் thirumavalavan தலைமையில் பேரணி நடைபெற்றது. நம்பர் ஒன் காமராஜர் சாலையில் பேரணி செல்வதற்கு அனுமதி பெறப்பட்டிருந்த நிலையில் பேரணியில் பங்கேற்றவர்கள் நம்பர் டூ காந்திஜி சாலை வழியாக செல்ல முற்பட்டனர். அப்போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் விசிகவினருக்கும் மோதல் உருவாகியது. மேலும் பொது சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டது. இது தொடர்பாக அப்போதைய மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் மோகனவேல் அளித்த புகாரின் பேரில் பிரிவு one forty seven, one forty eight, three thirty seven, three nought seven பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்து விசாரணையும் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக மயிலாடுதுறையில் அமர்வு நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் ஆஜராகாத தொல் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மாவட்ட அமர்வு நீதிபதி ஆர் விஜயகுமாரி உத்தரவு பிறப்பித்தார். மத்திய அரசின் மூன்று சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் நடத்தி வரும் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக இந்த வழக்கு தொடர்பாக விசிக தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யாததால் பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவும் பிறப்பித்து இந்த வழக்கினை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். குறிப்பாக மயிலாடுதுறையில் கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து நடைபெற்ற பேரணியில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பான வழக்கில் விசிக தலைவர் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்திருப்பது திடீர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வந்தது. ஏனென்றால் பிடிவாரண்ட் என்பது நீதிமன்ற வழக்குப்படி கைதுக்கு சமம். இதற்கு thirumavalavan ஒத்துழைக்கவில்லை என்றால் உறுதியாக thirumavalavan கைது செய்யப்படுவார் என்ற அதிர்ச்சி தகவல் வெளிவந்ததன் அடிப்படையில்தான் இந்த வழக்கு குறித்து Stalin அவர்கள் ரகசியமாக மூத்த வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்தியதாகவும் இந்த கைது நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியில் Stalin இறங்கி இருப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வந்தது. அதன் பேரிலேயே இந்த வழக்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்து வந்த திருமாவளவனை தொலைபேசி மூலமாக Stalin அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த வழக்கிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், அப்போதுதான் நீங்கள் கைதாகாமல் இருக்கலாம் என்ற ஆலோசனையும் Stalin வழங்கியிருக்கிறார். இதனால்தான் என்னவோ thirumavalavan கைது நடவடிக்கை தற்போது Stalin அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறார் என்ற தகவலும் வெளிவந்து சற்று பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.